காய்கறி கட் பண்ண கூட எனக்கு தெரியாது.
ஏன் கவலைப்படுற? உனக்கு நான் எல்லாத்தையுமே சொல்லித்தரேன். இனிமே இந்த வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. ஆயா, ராஜாவின் பார்வை இந்த ராணியின் பக்கம், இந்த ராஜாவின் பக்கம்.
உங்களுக்கு இதெல்லாம் கூட தெரியுமா?
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா,
வீட்டுல யாரையும் காணோம்.
ஆமா காயத்ரி,
விளையாட ஜோடி தேவை. வணக்கம்.
வணக்கம்.
சிவ பூஜையில கரடி வந்த மாதிரி வந்துட்டு வணக்கமா?
உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் நீங்க இங்க வந்தது ரொம்பவே சந்தோஷம். டிஃபன் சாப்பிட்டு போங்களேன்.
டிஃபனா?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். உங்களுக்கு நான் ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வரேன். என்னடா கண்ணா, உனக்கு குலோப் ஜாமுன் பிடிக்குமா? வாங்கிட்டு வரட்டுமா? ஓகே, வாங்கிட்டு வரேன். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
வணக்கம்மா. உட்காருப்பா உட்காரு. நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்? அது ஒன்றும் இல்லை கண்ணு, வீட்டு அடமானம் வச்சு அண்ணன்கிட்ட பணம் வாங்கியிருந்தேன்ல, அதை பற்றி அண்ணன் பேசணும்னாரு, அதுக்கு தான் வந்தேன்.
ஆனா நான் மட்டும்
அதில் என்னம்மா தப்பு இருக்கு? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளோதான்.
இல்ல, நான் இப்ப வரல, நாளைக்கு வரேன்.
அண்ணன்
ஏண்டா அவ என்னடா வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? என்ன சார் பயமுறுத்துறீங்களா? ஏய், எல்லாரையுமே தூக்கிட்டு வாங்கடா.
உன்னை கல்யாண மண்டபத்துக்கு ஏன் கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு பாக்குறியா? உன் கல்யாணம் நின்னு போனதுல எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால உன் நின்னு போன கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். மாப்பிள்ளை யாருன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? அங்க பாரு.
எனக்கு கல்யாணம்.
நீ வந்துட்டு போனதுல இருந்து என்ன எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரே அடம். அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உன்னோட கல்யாணம் தன்னால நின்னு போச்சுன்னு நினைச்சியா?
நீங்க என்ன சொல்ல சொல்றீங்களோ அதை அப்படியே சொல்லிடுறேன் சார். என்ன விட்டுருங்க சார், என்ன விட்டுருங்க.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு பிறந்த ஒரே பையமா இப்படி வேற ஆயிட்டான்.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். நீங்க கொடுத்த பணத்துக்கு என் வீட்டை வேணா எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க, நாங்க போறோம்.
ஐயா சொல்றதுக்கு ஒத்துக்கமா, இல்லைன்னா நீயும் உங்க அப்பா மாதிரி மேல போயிடுவ.
நல்லவங்களுக்கெல்லாம் நான் ஜட சிவா, உங்களை மாதிரி கெட்டவங்களுக்கெல்லாம் பொறுக்கி பொறம்போக்கு லோக்கலுக்கு லோக்கல் இந்த கெட்ட சிவா.
இட்லி, வடை, தோசை, பூரி, யார் யாருக்கு என்னென்ன வேணும் எல்லாமே எடுத்துக்கங்க வாங்க. இந்த பொடி எடுத்துக்கோ. ஓ வணக்கம் தலைவரே, வணக்கம். வணக்கம் பாஸ். கண்ணா, நீ அம்மா கிட்ட போடா. இவன் யாரு, இங்க எப்படி வந்தா, எதுக்காக வந்தான்னு யோசிச்சுட்டு இருக்கா அதானே? நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, கல்யாணம் நடக்குதுல்ல அதான் வந்தேன். ஓ கூல் கூல் கூல். ஏய் கல்பு, எதுக்காக அழுதுட்டு இருக்க? அதான் நான் வந்துட்டேன்ல. இவன் யாரா, எதுக்காக நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்றான்னு யோசிக்கிறீங்க. மாப்பிள்ளை வீட்ல இருந்து மாப்பிள்ளை சார்பா இத்தனை பேரு வந்திருக்கும் போது பொண்ணு வீட்டு சார்புல இருந்து ஒருத்தனாவது இந்த கல்யாணத்துக்கு வரணும்ல, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்.
யாரா நீ?
அதான் ஏன் சொல்றேன்ல, கல்யாண பொண்ணுக்கு நான் உம்மா குடுக்கறேன், அவ சும்மா நிக்கிறானா அவளுக்கு நான் யாரா இருப்பேன்? லவ்வருமா, அவளோட லவ்வரு.
இந்த விஷயத்தை ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்ல?
இந்த விஷயம் எனக்கே இப்பதானே தெரியும்.
இது ஏழு ஏழு ஜென்மத்து லவ், இவதான் நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிற டவ்.
ஏய், எவனோ விட்டுட்டு போயிட்டான்னு நினைச்சுதான் ஐயோ பாவம்னு சொல்லி இவளுக்கு என்னோட பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். இப்போ இவன் எங்க இருந்துடா வந்தான்? இப்போ இவளுக்கு என் பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா தூங்கும் போது இவனை நினைச்சுக்கிட்டு தான் தூங்குவா. என் பையனுக்கு அப்படி ஒரு பொண்ணு வேண்டாம். என் பையனுக்கு இவளை விட நல்லா இருக்கிற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வேணாம் வேணாம், எனக்கு தாலி தாலி கல்யாணம் வேணாம்.
அழட்டும் விடு. டேய், அவளை கூட்டிட்டு போடா.
இதுடா நியாயம்னா. ஏய், உன் அண்ணன் கிட்ட கத்துக்கோ, இல்லன்னா லைஃப் பூரா இப்படி பக்கத்துல நிக்க வேண்டியதுதான். பாஸ், உண்மையா சொல்றேன் பாஸ், நான் இது வரைக்கும் பார்த்ததுலே ஜென்யூனான நல்ல ஒரு வில்லன் நீ மட்டும்தான் பாஸ். வா கல்பு. பாஸ், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், லவ் மேரேஜ் பாஸ். ஆசீர்வாதம் பண்ணுங்க. Thank you boss.
Siva,
கொலை பண்றதுல 3 விதம் இருக்கு. முன்னாடி இருந்து பின்னாடி இருந்து டைம் பார்த்து போடுறது. என்னோடது மூணாவது விதம்டா.
சிவா,
சிவா,
ஐயோ சிவா, சிவா, என்னடா?
சிவா,
அவளை தூக்கிட்டு போய் தாலி கட்டுறா.
சிவா,
டேய்
அட
கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
அந்த பைத்தியக்கார உன்னோட கல்பனாவுக்கு தாலி கட்ட போற.
பாவி,
டேய் சிவா, எழுந்துடுறா.
டேய் ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க?
சிவா,
டேய் அவளை விடுறா சிவா.
சிவா, சிவா,
புடி புடி புடி, கல்யாணம் கல்யாணம் புடி.
சிவா, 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 விடு, விடு, சிவா, சிவா, விடு, விடு, சிவா, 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 சிவா,
கல்பனா,
சிவா, சிவா,
கல்பனா.
சிவா, சிவா, சிவா.
சிவா, சிவா, சிவா,
டே மகனே, ஐயோ,
சிவா.
என் புள்ளைய கட்டிக்காம இவனை கட்டிக்கணும்னு நினைச்சல்ல, இந்த தாலியாலேயே உன் உயிர் போகட்டும். ஒருத்தரையும் விடாம எல்லாரையும் கொன்னுடுங்கடா, வெட்டி சாய்ங்க. இவன் தானே என் பையனை பைத்தியக்காரன்னு சொன்னது. இவன் சாகிற வரைக்கும் இவனை பைத்தியக்காரன்னு சொல்லணும். அப்படி பண்ணுங்கடா. இங்க இருக்கிற எல்லா பணத்தையும் பொறுக்கிட்டு போய் பீச்சில போடுங்கடா.
நல்லா வாழணும்னு நினைச்ச எங்களையும், நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்ச என் ஃப்ரெண்டோட குடும்பத்தையும் கொஞ்சம் கூட இறக்க இல்லாம கொண்டு மண்ணுல போட்டு புதைச்சிட்டாங்க. சிவாவோட ஃப்ரெண்டு தலையில அடிச்சதுனால பைத்தியக்காரனா மாறிட்டாரு. எங்களை அழிச்ச எல்லாரையும் பழி வாங்கிட்டோம். ஆனா பாக்கி இருக்கிறது அந்த பழனி மட்டும்தான்.
பொறுமையா இருக்காதீங்கண்ணா. அண்ணன் கதையை முடிச்ச மாதிரி அந்த ஆவி உங்க கதையை முடிச்சிடுச்சுன்னா.
அண்ணா சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க.
என் தம்பிய சாகடிச்சது என் எதிரிங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரிஞ்சது, அது என்னோட எதிரி இல்ல, ஆத்மான்னு. அது எந்த ஆத்மாவா இருந்தாலும் சரி, அதை விரட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. பைரவா!
இந்த கல்லறைய தோண்டுங்க சீக்கிரம். நான் எதிர்பார்க்கிற அந்த உடம்பு இங்கதான் இருக்கு. இந்த உடம்புக்குள்ள உன் பையனோட துஷ்ட ஆத்மாவை இந்த உடம்போட சேர்க்க போற. அதுக்கப்புறம் இது ஒரு வெறி பிடிச்ச துஷ்ட ஆத்மாவா மாறிடும். அதுக்கப்புறம் உன்னோட எதிரிய இது அழிச்சிடும். ஓம் ஜீம் தா ஓம் க்ளீம். ஏய் கெட்ட ஆத்மாவே, உனக்கு தேவையான உடம்பு வந்துருச்சு. இதுக்குள்ள போய் அசுர சக்தியா மாறு. இந்த சரீரம் அந்த கெட்ட ஆத்மாவுக்கு உதவியா இருந்து எல்லா காரியமும் செய்யணும். உன் பையனோட பேர் என்ன? சங்கர். சங்கரா, வா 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 சங்கரா. இந்த தேகத்துக்குள்ள உன் ஆவிய புகுத்து அந்த சிவா கல்பன ஆத்மாவை நாசப்படுத்து. போ, உன் ஆசையை தீர்த்துக்க. ஜெய் மகா காளி.